Hi friends, welcome to Priya's Madurai Samayal. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு
கடுகு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்து ஒரு அருமையான தக்காளி சட்னி தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இட்லி தோசையோடையெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் இந்த சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். இந்த சட்னிக்கு இந்த கடுகு உளுந்து தான் டேஸ்ட் வந்து கொடுக்கும். அதாவது கடுகு தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டை ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். அதனால இது ரொம்ப மெயினான இன்க்ரீடியன்ட். அது நல்லா பொரிய ஆரம்பித்ததும் நாலு மீடியம் சைஸ் பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். கூடவே ஏழு மிளகா வத்தல். உங்களோட காரத்துக்கு எவ்வளோ மிளகா வத்தல் சேர்த்தா சரியாக வருமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா வத்தல் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த பூண்டு வந்து பச்சை வாசனை போக வதங்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா கடுகு சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாலும் கரிஞ்சு போயிடும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம் வந்து ஒரு லேசான பொன்னிறம் வரும் பாருங்க, அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். கடுகு வந்து நம்ம நிறைய சேர்த்து பண்ணுறோம் அப்படின்றதுனால வதக்கும் போதே அதோட வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த chutney அரைச்சி நல்ல சுட சுட இட்லி இல்லைன்னா தோசைக்கு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்ல பழுத்த தக்காளியாக இருந்தால் இந்த சட்னிக்கு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். கூடவே ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கிறேன். இந்த புளி வந்து ரெண்டு மீடியம் சைஸ் பூண்டு பல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப நிறைய சேர்த்திங்கனாலும் chutney வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். இப்போது இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வரணும். கொஞ்சம் நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கினாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி வதக்கும் போது ஒரு சிலர் வந்து மூடி போட்டு வதக்கி வைப்பாங்க. அந்த மாதிரி மூடி போட்டிங்கன்னா அந்த தக்காளி வந்து கொஞ்சம் பாயில் பண்ண மாதிரி டேஸ்ட் வந்துடும். அதாவது வேக வச்சோம் அப்படின்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட் வந்துடும். அதனால மூடி எதுவும் போடாமல் இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுடலாம்.
வதக்கி எடுத்தது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு காட்டுறேன். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டாக ஒரு கொர கொரப்போடு அரைக்கணும். அப்போ தான் இந்த கடுகு வந்து சாப்பிடும்போது கடிப்படும். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. சும்மா கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதோட டெக்ஸ்சரும் அந்த டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் தாளித்து சேர்க்கவே தேவையில்ல. விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சமாக கடுகு உளுந்து கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி தாளிக்க போகிறது கிடையாது. அப்படியே அரைச்சிட்டு இட்லியோடையோ இல்லை தோசையோடையோ வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ அவ்வளோதான், நம்மளோட கடுகு சேர்த்த தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.